ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருடம் மேசராசிக்காரங்களுக்கு வாழ்க்கைய திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம்ங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்ன உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாமே வருமுங்க. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது ஒரு விதிங்க, திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்ததற்காக இது வரலங்க, உங்களை உயர்த்துவதற்காகவே இது வருதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு ஒரு பதிவிட்டுருங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மையே நடக்குமுங்க. மேசராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா நான் சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. 2026 இது சாதாரண ஆண்டு இல்லைங்க. இது உங்களுடைய நேரம் அப்படின்னு எழுதப்பட்ட ஆண்டா இருக்குங்க. பெயர், பணம், மரியாதை, அதிர்ஷ்டம் ஒவ்வொன்றும் உங்க பக்கம் திரும்ப போகுதுங்க. இனி நீங்க தலை நிமிர்ந்து சொல்ல போறீங்க, என்னை உடைக்க முடியாதது என்னை இன்னும் வலிமையாக்குச்சு அப்படின்னு. உங்க வாழ்க்கை எப்படி போச்சு, இனிமே எப்படி போகுது, 2026ல உங்களுக்கு என்ன நடக்க போகுது, ஒவ்வொன்னா பார்க்கலாமுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேளுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்க சொல்லாமல் தாங்கின வேதனைகள் நிறைய இருக்குதுங்க. இது மேசராசியோட ஜாதகம் மட்டும் இல்லைங்க, பல வருடங்களா மனசுல அடக்கி வைத்திருக்கிற அழுகையின் குரலுங்க. உங்க வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை பிறர் புரிந்து கொள்ளாமலே நீங்க உங்களை தனியா தாங்கிக்கிட்ட வந்த கதைங்க. சிரித்து வாழ்ந்ததை போல நடித்து கொண்ட வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உள்ள காயம் நிறைய இருக்குமுங்க. பல வருடங்களா ராகு திசை மற்றும் sani peyarchi உங்க பின்னால நடந்து கொண்டிருக்குதுங்க. உங்கள் அதிபதி sevvai ஆர்வமும் தைரியமும் எரியும் ஆற்றலையும் கொடுத்தாலும் அந்த எரியும் ஆற்றல் உங்களையே தினமும் உள்ளிருந்து எரிச்சிருச்சுங்க. வாழ்க்கையில எதையாவது அடையணும் அப்படிங்கிற தீ உங்க மனசுல கொழுந்து விட்டு எரியுதுங்க. ஆனா அந்த கனவை தொடும் முன்பே அது உடைஞ்சு மண்ணுல புதையிற காரியத்தை சனி தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறாருங்க.
நீங்க எதையேனும் பிடிக்க கையை நீட்டினா அது உங்க கையை விட்டு வழுக்கி போகும் போல நீங்க எவ்வளவு முயற்சி செய்தீர்கள், எத்தனை கதவுகளை தட்டுனீங்க, எத்தனை இடங்கள்ல வாய்ப்பு தேடி ஓடினீங்க. ஆனா எல்லா கதவுகளும் மூடிய கதவுகளாகவே இருந்துச்சுங்க. உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்காததை விட மனச அதிகமா நொந்தது உங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத நிலை. வெளியில நீங்க சிரிச்சீங்க, ஆனா உள்ள நீங்க அழுகையோடு உருகினீர்கள்னு யாருமே உங்களிடம் கேட்டதே இல்லைங்க. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு அந்த வார்த்தை கேட்க எவ்வளவு ஆசையா இருந்துச்சு தெரியுமா? நம்பிக்கை வைத்த மனிதர்களாலேயே உங்களது மனசு உடைஞ்சு போயிருக்குதுங்க. நீங்க அன்பு கொடுத்தவங்க விட்டு சென்ற நாள்ல உள்ள உடைந்த ஒளி உங்களை வாழ்வு முழுவதும் பின்தொடர்ந்ததுங்க. அந்த நாள்ல உலகமே எதிரி போல தோன்றியதுங்க. உங்களை பாதுகாக்கும் மனசே பின்னால வலியா குத்துச்சுங்க. அந்த புண் இன்னும் காய்ந்து கூட போகல. ஆனா வெளியில் யாரும் அதை பார்க்க முடியலைங்க. நீங்க உங்களுக்கே அடக்கம் போட்டு முடிச்சு வைத்து மறைச்சு கொண்டிருக்கீங்க. பணம் இல்லாத அவமானம்தான் இந்த உலகில் மிகப்பெரிய காயம்ங்க. அந்த மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு நொடியும் அனுபவிச்சிருக்கீங்க. ஒரு சிறிய தேவைக்கு கூட பிறரிடம் கேட்க வேண்டிய நிலை உள்ள நிலையில தான் நீங்க இருக்கீங்க. இது என்ன வாழ்க்கை என்று தலையில கை வைத்து கொண்டு இரவு முழுவதும் விழித்திருந்த நாட்கள் எத்தனை, கணக்கே இல்லைங்க. அழுத கண்ணீரை சுவர் மற்றும் தலையணை மட்டும்தான் பார்த்துச்சு. அந்த கண்ணீருக்கு ஒரு சத்தம் கூட இல்லை. ஆனா அது உள்ளத்தை பல ஆண்டுகள் கணக்கில கிழித்துச்சுங்க. அன்பு முறிந்தது, குடும்பம் உடைந்தது, உறவுகள் நொந்தது. வாழ்க்கையோட அனைத்து திசைகளும் ஒரே நேரத்துல சிக்கி திரியும் பாதை போல் ஆயிடுச்சுங்க. சுற்றி உள்ளவர்களே உங்களை புரிந்து கொள்ளாம குற்றம் சொன்னாங்க. நீங்க தவறு செய்யவில்லை, வாழ்க்கை உங்களை பரிசோதனை செய்வதற்காகவே அதை கொண்டு வந்துச்சுங்க. ஆனா நீங்க ஒழுங்கு விட்டு போகவில்லைங்க, ஓடி போகவில்லைங்க. உங்களை நீங்க காப்பாற்ற போராடினீங்க. இன்று நீங்க முன்பு இருந்த மனிதர் இல்லைங்க. இன்று உங்கள் உள்ளம் இரும்பு போல உறுதியா இருக்குதுங்க. கண்ணீரோட துளிகள் உங்களின் உள்ளே ஒரு படை போல சக்திய உருவாக்கி வச்சிருக்குதுங்க. இன்று நீங்க பேசாமலே மனதாலேயே புரிய வைத்திரும் நிலைக்கு வந்திருக்கிறீங்க. கஷ்டம் உங்களை அழிக்கலைங்க, உங்களை ஒரு வீரனா ஒரு வீராங்கனையா தயார் செஞ்சிருக்குதுங்க. கடைசியா சில வருடங்கள் மேசராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே ஒரு சோதனை சாலையா இருந்தது. வெளியில யாருக்கும் தெரியாத அளவுக்கு உள்ள நீங்க இருந்திருந்தீங்க. ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை ஏத்துக்கொண்டு மீண்டும் மூச்சை எடுக்கும் அளவுக்கு கூட வாழ்க்கை விடாமலே உங்களை அடிச்சிருக்குதுங்க. பல வருடங்களா ராகு திசை சனி நிலை உங்களை நசுக்குவதற்கு போல வந்தது போலவே இருந்திருக்குதுங்க. ராகு உங்களுடைய மனதை குழப்பத்திலே தள்ளி எதை செய்ய வேண்டும் என்று தெரியாத நிலைக்கு கொண்டு போயிடுச்சுங்க.
நேரடியா சொல்லாம, நெருக்கடியை காட்டாம உள்ளே உள்ள அமைதிய திணி நிம்மதிய பார்த்ததுங்க. ஒரே உடம்பு, ஆனா 1000 சிந்தனைகள் ஒரே நேரத்துல அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு மூச்சே வாங்க முடியாத மாதிரி செஞ்சிருச்சுங்க. அதனுடன் சனி பெயர்ச்சியும் உங்க முயற்சிக்கு தடைய ஒவ்வொரு கட்டத்திலும் கட்டி போட்டுச்சுங்க. சனி ஒரு கதவை திறந்த மாதிரி தோன்றும் போது நீர் கதவை பின்னால் இருந்து பூட்டி விட்டதுங்க. நீங்க நெருங்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் உங்க கையில வந்து வழுக்கி வெளியேறி போவதை பார்த்து உள்ளே உடைந்தவங்க மூச்சே நின்று போற அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பீங்க. எத்தனை தடவைகள் முயற்சி செஞ்சிருப்பீங்க. அனுபவம் இருக்கிற திறமை இருக்கிறது, ஆனா அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. எத்தனை நேர்முகம் போயிருக்கோம், எத்தனை விண்ணப்பம் எழுதியிருக்கிறீர்கள், எத்தனை முறைகள்ல உங்களை நிரூபிக்க முயன்றிருக்கிறீர்கள். ஆனால் அனைத்தும் வெறும் காற்று மாதிரி கையில் நின்றதே இல்லைங்க. கேது பகவான் புத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஆதாரங்களை அகற்றியதுங்க. வந்து கொண்டிருக்கிற பணம் போகிற மாதிரி வேலை நிலை ஒழுங்கா கைகள்ல போல இருந்தது. தெளிவு வேண்டிய நேரத்துல கணக்கு பணவரவு கையில் இதயத்துல நெருப்பு, அன்பாகவும் அவர்களுக்காக அவர்களின் நினைவில் கூட இல்லாத நிலை, உங்களை விட்டு சென்றவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்லாம கதவை மூடி நடந்து சென்ற கால் சத்தம் உங்களது உள்ளத்துக்கு இன்னும் கேட்டுட்டு தாங்க இருக்குது. உங்களை உலகமே துரோகம் செய்தது போல நீங்க உணர்ந்திருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ளலைங்க. இவனால் ஆகாது, வாழ்க்கையை சரியா நடத்த முடியாதவன், சரியாக யோசிக்க மாட்டான் அப்படின்னு குறை சொன்னாங்க. அந்த வார்த்தை ஒவ்வொரு முறை மனசை இரும்பு குத்துற மாதிரி அடித்து நொறுக்கியதுங்க. இரவு அது அழுகையின் நேரம். முகத்தை திருப்பி அழுகையை அடக்கி எதுவும் நடக்கல மாதிரி அடுத்த நாள் காலை எழுந்து மீண்டும் ஒரு சிரிப்பு முகம் போட்டு வாழ்க்கையோட சண்டை போட்டீங்க. இந்த காலத்துல உண்மை பேசுறோம். நீங்க 1000 தடவைகள் என் வாழ்க்கை இப்படித்தான் முடியும் போலையா கெட்டு அழுதிருப்பீங்க. மேசராசிக்காரர்களுக்கு பொதுவான அறிவுரைன்னு சொன்னா 2026ல முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு வருடம் வாழ்க்கை உங்களை தள்ளி வச்சதுக்கு பிறகு இப்போ உங்களை முன்னாடி நிறுத்த ஆரம்பிச்சிருக்குது. அதனால பழைய பயம், பழைய சந்தேகம், இது கூட சரியா நடக்குமா அப்படிங்கிற எண்ணங்களை மனசுக்குள்ளேயே தூக்கி சுமக்காதீங்க. அந்த எண்ணங்கள் தான் இன்னும் உங்களை பின்னாடி இழுக்குங்க. இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் தகுதியானவன், எனக்கு இது வரணும்னு நம்பிக்கையோட அணுகுங்க. யாராவது உங்களை குறை சொன்னாலும் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களது முன்னேற்றமே அதற்கான பதிலா இருக்கணுங்க. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கங்க. அவசர முடிவுகளை தவிர்த்துக்கோங்க. குறிப்பா பண விஷயத்துல உடனடி ஆசை, சீக்கிரம் பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல போய் தவறான முடிவு எடுக்காதீங்க. மெதுவா திட்டமிட்டு நிலையான வளர்ச்சியை தான் தேர்வு பண்ணுங்க. உழைப்பை குறைக்காதீங்க. ஆனா உங்களை மதிக்காத இடங்கள்ல உங்க ஆற்றலை வீணாக்கவும் வேண்டாமுங்க.
உடல் நலத்தையும் மனநலத்தையும் ஒரே மாதிரி கவனிங்க. தூக்கம், உணவு, ஓய்வு இதெல்லாம் அலட்சியம் பண்ணாதீங்க. முக்கியமா உங்களை நீங்களே குறைத்து பேசுற பழக்கத்தை விட்டுடுங்க. நீங்க தாங்கின வலி சாதாரணம் இல்ல. அதனால நீங்க சாதாரண மனிதரும் இல்லைங்க. அமைதியா இருங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, கடவுளை நம்புங்க. உங்க நேரம் வந்திருக்கு. வாழ்க்கை இனிமே உங்களை அடிக்க வராதுங்க, உங்களை உயர்த்தத்தான் வருங்க. 2026 பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லுதுங்க. எல்லோரையும் தூக்கிட்டு போக முடியாது. தேவையில்லாத சுமைய கீழே வைக்கணுங்க. இன்னும் அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சிய பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிக்காதவங்க, இவங்களை எல்லாம் தான் 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியேற போறாங்கங்க. சில மேசராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசித்திருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்ல. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கைய கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருமுங்க. எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு தோணுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்துத்தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களை நம்பி நீங்க கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குங்க. 2026ல இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களா இருப்பாங்கங்க. மேசராசிக்காரங்களே, 2026ல உங்க விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்க வரலைங்க, உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்ப வருதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கை உண்மையான சந்தோஷம் வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க.
எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுங்க. 2026ல மேசராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கிய வருஷம்ங்க. மேசராசிக்காரங்க நீங்க பரிகாரம் ரொம்ப சிம்பிளானதாங்க. ஆனா மனசுக்குள்ளேயே பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பரிகாரம் அப்படின்னா, கடவுளை பயப்படுத்தி சமாதானப்படுத்துறது இல்லைங்க. உங்க மனசை சுத்தப்படுத்தி வாழ்க்கை திசையை சரியா திருப்புகிற ஒரு வழிதாங்க. முதல்ல தினமும் காலையில எழுந்ததும் யாரையும் நினைக்காம மொபைல் பார்க்காம 5 நிமிடம் கண் மூடி அமைதியா உட்காருங்க. அப்ப மனசுக்குள்ள மெதுவா சொல்லுங்க, நான் வலிமையானவன், நான் உடைந்தது இல்ல, என் வாழ்க்கை நல்லதுக்கு மாறுது, என் நேரம் வந்துருச்சு. இந்த வார்த்தைகளை நம்பிக்கையோடு சொன்னா உள்ளே இருந்த பயமும் குழப்பமும் மெதுவா குறைய ஆரம்பிக்குமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு சின்ன தீபம் ஏத்துங்க. சிவப்பு நிற தீபம் அல்லது நெய் தீபம் இருந்தா ரொம்ப நல்லதுங்க. முருகன் அல்லது ஆஞ்சநேயரை மனசால நினைச்சுக்கோங்க. என் பாதையில இருக்க தடைகள் எல்லாம் நீங்குமுங்க, எனக்கு தைரியம் கொடுங்கன்னு மட்டும் சொல்லுங்க. நீளமான பிரார்த்தனை தேவையில்லைங்க. மனசு சேர்ந்த ஒரு வரி போதுமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு முறை முடியும்னா ஒரு சின்ன அன்னதானம் செய்யுங்க. பெரிய செலவு வேண்டாம். ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தாலே போதுமுங்க. அது உங்க வாழ்க்கையில நின்று போன ஓட்டத்தை மெதுவா நகர வைக்குமுங்க. பணத்தோட சிக்கலும் மனசோட பாரமும் குறைய ஆரம்பிக்குமுங்க. நாலாவதா பாத்தீங்கன்னா, இயன்ற அளவுக்கு ஒரு மரம் நட்டு பாருங்க. அல்லது ஏற்கனவே இருக்கிற ஒரு செடிக்கு தினமும் தண்ணி ஊத்துங்க. இது ராகு கேது காரணமா வந்த மனக்குழப்பம், அமைதி இல்லாத எண்ணங்கள் இதையெல்லாம் அடைகிற ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம்ங்க. யாருக்கும் தெரியாமல் செய்தாலே பலன் அதிகம்ங்க. கடைசியா ரொம்ப முக்கியமான பரிகாரம் என்னன்னா, உங்களை நீங்களே குறை சொல்ற பழக்கத்தை விட்டுடுங்க. என்னால முடியல, என் வாழ்க்கை இப்படித்தான் அப்படிங்கிற வார்த்தைகளை உங்க வாயிலிருந்து நீக்குங்க. அதுதான் எல்லா பரிகாரத்துக்கும் மேலான பரிகாரம்ங்க. இந்த பரிகாரங்களை நம்பிக்கையோடு தொடர்ச்சியா செய்தா 2026ல மேசராசிக்காரர்களுக்கு மன அமைதி கூடுமுங்க. தடைகள் மெதுவா விலகுமுங்க. வாழ்க்கை ஓட்டம் சரியான திசைக்கு திரும்புங்க. பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அமைதி வருதுங்க. அதுதான் முதல் அடையாளம்ங்க. இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.